Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது Cine Booth. இன்னைக்கும் உங்களுக்காக சினிமா பத்தின நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். எடுத்த எடுப்புலயே சூர்யாவா கார்த்தியா பாத்துருவோம் அப்படின்ற மாதிரி ஒரே ஸ்கிரீன்ல ரெண்டு பேரும் ஷேர் பண்ண போறாங்க. S, Suriya hero, Karthi villain அப்படின்ற மாதிரி ஒரு படம் உருவாக போகுது. பொதுவாக சினிமானா என்ன? போட்டி. எந்த அளவுக்கு பெரிய பெரிய போட்டி நடக்குது, பாக்ஸ் ஆஃபீஸில் எது ஹிட் அடிக்குது, எவ்வளோ பட்ஜெட்டில் நம்ம உருவாக்குறோம் அப்படின்றது தானே. அப்படி இருக்கும்போது இப்போ கங்குவா அப்படின்ற படத்தை உருவாக்கியிருக்காங்க. சிறுத்தை சிவாவோட இயக்கத்தில், சூர்யாவுடைய நடிப்பில் ரொம்ப பிரம்மாண்டமாக பல கோடி ரூபாய் பட்ஜெட்ல உருவாகி இருக்கிற இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் பாகம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த படத்துடைய இரண்டாம் பாகத்தை இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்களாம். எஸ், இன்னும் ரெண்டு நாள்ல ஷூட் போக போறாங்க. இதுல ஒரு சிறப்பான விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த ப்ரமோஷனே அந்த ஃபர்ஸ்ட் படத்தை தூண்டி விடுறதுக்காக தான் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இன்னொரு சிறப்பான விஷயம், கார்த்தி இந்த திரைப்படத்துல வில்லனா சூர்யாக்கு நடிக்கிறாரு அப்படின்ற தகவல் தான். சூர்யாவே இதுல வந்து வில்லன் மாதிரி தான் இருக்காரு, இதுல அவருக்கு வேற ஒரு வில்லனா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாலும் அண்ணனா தம்பியான்ற போட்டியை ஒரு ஸ்கிரீன்ல நம்ம பார்ப்போம். ரொம்ப நாளா இதற்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு தருணம் இப்போ அது நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அஃபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வரல அப்படின்னாலும் ஏகபோகமா இதை கன்ஃபார்ம் பண்ணி விட்டாங்க. இந்தியன் டூ படத்துல சமுத்திரக்கனி நடிச்சிருப்பாரு. ஆனா சமுத்திரக்கனியும் ஒரு நல்ல இயக்குனர்ன்றது நமக்கு தெரியும். அவர் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணும்போது அவர் ஆப்ரேட்டரா இருக்கும் போதே கமலஹாசன் அவர்களுடைய தீவிரமான ரசிகன். அவருடைய ஹேராம் படமா இருக்கட்டும், இல்ல இன்னும் நிறைய நிறைய படங்களை போட்டு போட்டு பார்த்தது உண்டு. இந்தியன் படத்துல நான் நடிக்கலாம்னு நினைக்கும் போது ஒரு சைடு கேரக்டராக கிடைக்குமான்னு பார்த்தா இல்லைன்ற மாதிரி நான் புறக்கணிக்கப்பட்டேன். அதை மனசுல வச்சுட்டு என்னமோ தெரியல, சங்கர் அவர்கள் இப்போ இந்தியன் டூ படத்துல எனக்காகவே ஒரு ரோல் எழுதியிருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய எல்லாம் ஷேர் பண்ணும்போது அவருடைய இயக்கத்துல கமலஹாசன் அவர்களுக்காகவே ஒரு கதையை ரெடி பண்ணியிருக்கிறதாவும் சொன்னாரு. அவர் படிச்ச ஒரு நாவல் கள்ளிக்காட்டு இதிகாசம். இந்த கதையை மையமா வச்சு ஒரு கதை பண்ணணும், அதுல கதாநாயகன்னா கமலஹாசன் அவர்களை தான் வச்சு பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்பவே தீவிரமா இருந்தாலும் அதற்கான வேலைகளும் நடந்துச்சு. எப்படியோ இந்த பிட்டை கண்டிப்பா கமலஹாசன் கிட்ட போட்டிருப்பாரு. அவரும் வந்து ஓகே பண்ணலாமே அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ண சொல்லியிருப்பாரு. ஏன்னா நல்ல நல்ல கதை யார் கொண்டு வந்தாலும் இப்போ அப்ரிஷியேட் பண்ணி நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர் தான் கமலஹாசன் அவர்கள். ஸோ இந்த படத்துலையும் அவர் நடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். எஸ் எஸ் ராஜமௌலி அப்படின்னு சொல்லும்போது பாகுபலி ஒன், பாகுபலி டூவா இருக்கட்டும், இப்போ ஆர் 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 இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி நானி அப்படின்னு சொல்லி பல பிரம்மாண்டமான படைப்புகளை வித்தியாசமா கொடுத்த ஒரு நபர். இவரோட மூளையை மட்டும் தனியாக கொண்டு வந்து செஞ்சிருப்பாங்க போல அப்படின்ற மாதிரி அவருடைய படங்கள் பார்க்கும்போது நமக்கு தெரியும். இப்படிப்பட்ட பிரம்மாண்ட இயக்குனர் இன்னொரு மிகப்பெரிய உலக அளவுல பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய இயக்குனரான ஜேம்ஸ் கேமரூன் புகழ்ந்து பேசியிருக்காரு அப்படின்ற விஷயம் இப்போ ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆக்சுவலாக பார்த்தோம்னா ஒரு டாக்குமெண்ட்ரியை ரெடி பண்ணியிருக்காங்க, modern masters அப்படின்னு சொல்லி. அதுல ராஜமௌலி அவர்களை பத்தி நிறைய பேர் பேசியிருக்காங்கப்பா. நம்ம ராம் சரணா இருக்கட்டும், இல்லை ஜூனியர் என்டிஆரா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேர், பிரபாஸ் அவர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அந்த தருணத்துல ஜேம்ஸ் கேமரூன்னு சொல்லும்போது இந்த திரையுலகத்துல யார் கூட வேணாலும் சேர்ந்து பணியாற்ற முடியும் ராஜமௌலியால, அந்த அளவுக்கு அவர்கிட்ட மரியாதை இருக்கு, அந்த முயற்சி பண்ணக்கூடிய திறன் இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப புகழ்ந்து பேசும்போது ஆஹா கேட்குற நமக்கே நெகிழ்ச்சி அடைகிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலாகவே எல்லாருமே ராஜமௌலி அவர்களை தலையை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ரீசன் என்னன்னா, இந்திய சினிமாவையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன ஒரு இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம், ஏன் நடிகர்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ கல்கி படத்துலலாம் கேரக்டர் பண்ணிட்டு போனாரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் அடிக்கக்கூடிய ஒரு படத்தை நம்மளாலேயும் உருவாக்க முடியும்னு எக்ஸாம்பிளாக உதாரணமாக இருந்த ஒரு நபர். ஹெச் வினோத்தோட இயக்கத்தில் thalapathy sixty nine படத்தோடைய அப்டேட்ஸ் இன்னும் அஃபிஷியலாக எதுவும் வரல அப்படின்னாலும் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னா கண்டிப்பாக அது கன்ஃபார்மாக தானே பார்க்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. முன்னாடியே நமக்கு தெரியும் ஹெச் வினோத் அவர்கள் கமல்ஹாசன் அவர்களுக்காகவே ஒரு கதையை உருவாக்குனார் அப்படின்னும், அந்த கதையை அவர்கிட்ட சொல்லும்போது பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லி ஒரு சில டேட்ஸ்னால தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னு. பட் இருந்தாலும் இந்த தருணத்தை இது விஜய் அவர்களுக்கான கதை அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட அந்த கதையை அவருக்கு மாடிஃபிகேஷன் பண்ணி சொன்னதும் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு இல்லையா. இப்போ விஜய் அவர்களை முதன்மை கதாபாத்திரத்தில் நடிக்க வச்சு இந்த படம் எடுத்தாலும் இன்னும் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் கமலஹாசன் அவர்கள் நடிக்க போறாரு. கல்கி படம் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு ஹீரோ விட வில்லன் தான் நல்லா சூட் ஆகுது அப்படின்னு நினைச்சிட்டாரா என்னமோ தெரியல. அடுத்தடுத்ததான் இந்த வில்லன்லாம் யாராவது சொன்னாலும் வில்லனா இந்த வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி வராரு போல. அதே மாதிரி இந்த திரைப்படத்துலையும் அவர் வில்லனா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம எதிரே பாராத ஒரு காம்போ, இது வரைக்கும் பண்ணாத ஒரு காம்போ ஒரு வேளை இவங்க இணைஞ்சாங்கன்னால் இந்த படம் பிளாஸ்டிங் ஹிட்ன்றதுல சந்தேகமே இல்லை. ஹரி அவர்களுடைய இயக்கத்துல விஷால் அவர்களுடைய நடிப்புல ரத்னம் அப்படின்ற படம் வந்திருந்தாலும் இந்த படம் வந்து ரொம்ப சண்டை காட்சியா இருக்கேப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இந்த படத்துக்கு போகிறதே அவாய்ட் பண்ணாங்க, பயங்கர வைலன்ஸாக இருக்குது அப்படின்னு. பட் ஓகே, நம்ம எவ்வளோ நாள் தான் இப்படியே பண்ணுறது, ஒரு காதல் படம் பண்ணுவோமே அப்படின்னு யோசிச்சிருப்பாப்புல. அடுத்த இயக்குனராக கௌதம் வாசுதேவ் மேனனை பிடிச்சாச்சு. மலையாளத்தில் மம்முட்டி அவர்களை வச்சு கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்களும் ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா விஷாலை வச்சு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் போய்கிட்டு இருக்காம். கௌதம் வாசுதேவ் மேனன் அப்படின்னு சொன்னாலும் ஆக்ஷன் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு ரொமான்ஸும் இருக்கும். ஆனாலும் இப்படிதான் துருவ நட்சத்திரத்தை சொன்னாங்க, இந்த படம் வந்த பாட்டை காணோம். பட் இருந்தாலும் அடுத்தடுத்த படங்கள்ல வந்து நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல் ஃபிளெஜ்டாக ஒர்க் பண்ணோம் அப்படின்னு இருக்காரு போல. அதனாலே என்னமோ தெரியல, இப்போ விஷாலுடன் கை கோர்க்க போறாரு அப்படின்ற மாதிரியான தகவல் வந்திருக்கு. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் ஜாயின் ஆனாங்கன்னா எந்த மாதிரி ஒரு படம் வரும், ஒருவேளை விண்ணை தாண்டி வருவாயா பார்ட் டூ வருமா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.